இன்றைக்கு ஒரு விரும்பத்தகாத நிகழ்ச்சியை மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்களும் அவரை சார்ந்தவர்கள் உருவாக்கியதற்காக இந்த மன்றம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. எதிர்கட்சி தலைவர்களுக்கு சட்டமன்றத்தில் சில நேரங்களில் நடப்பில் இருக்கிற நிகழ்ச்சிகளை குறித்து பேசுவதற்கு, வாதாடுவதற்கு உரிமை உண்டு. ஆனால் இது சட்டமன்றத்துக்கென்று வகுக்கப்பட்டிருக்கிற விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் யாராக இருந்தாலும் அந்த காரியத்தை செய்ய முடியும். முதல் வழியை எடுத்தவுடன் கேள்வி நேரம். கேள்வி நேரம் என்பது மிக முக்கியமானது. அந்த கேள்வி அதனால்தான் சட்டத்தில் யாரும் கேள்வி நேரத்தில் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, கேள்வி நேரம் பதிலை தவிர வேற எதையும் பேசக்கூடாது என்று அறுதிட்டு அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாதா என்றால் தெரியும். அவர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், அவர் முதலமைச்சராக இருந்தவர், அவையை நடத்தியவர், அவரே இந்த நிலைக்கு மாறுபட்டு இன்றைக்கு நடந்து கொண்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவரிடத்தில்தான் சபாநாயகர் உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு இந்த சட்டம் தெரியும். எந்த விவகாரமாக இருந்தாலும் கேள்வி நேரம் முடிந்து Zero - Hour என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில்தான் எழுந்து இந்த பிரச்சனைகளை கிளப்ப வேண்டும். அதற்காக நான் அதை கூட சபையை நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக ஒன்று சொல்ல வந்தேன். உங்களிடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டு கேள்வி நேரத்தில் ஏற்க முடியாது என்று கூட சொல்லலாமா என்று ஒரு விதிக்கு புறம்பாக கூட நான் சொல்ல மறுத்தேன். அதையும் அவர்கள் கேட்கிற மாதிரி இல்லை. எனவே முதல் நாள் வந்து மன்றத்தினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு தவிர்த்து இன்றைக்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. இன்றைக்கு கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கோ அல்லது ஆட்சி பற்றி பேசுவதற்கோ உரிமை உண்டு. ஆனால் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு விதிகளுக்கு புறம்பாக பேச முடியாது. இன்றைக்கு முழுக்க முழுக்க இது எல்லாம் தெரிந்தவர்கள், அவையில 12 காலம் இருந்தவர்கள் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள். எல்லாம் தெரிந்தவர்கள் கேள்வி நேரத்தில் ஆரம்பத்திலே கொடுக்கிறது தவறு என்று தெரிந்தும் இந்த நிகழ்ச்சியை நடத்தியதற்காக இந்த மன்றம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் தாங்கள் இன்றைக்கு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள். என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு சமாதானம் சொல்ல முயற்சித்தேன். ஆனால் அவர்கள் கேட்பது மாதிரி இல்லை. வெளியே போக அந்த முனைப்போடு அவர் நடந்து கொண்டதற்காகவும் நான் இந்த நிலை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவருடைய சுபாவத்துக்கு மாறாக இப்படி நடந்து கொண்டதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அவை முன்னோர் அவர்களுடைய வார்த்தைகள் கவனத்தில் கொள்ளப்படுவதோடு மாண்புமிகு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வராக இருந்தவர்கள் அலுவலில் முதன் முதலாக வள்ளுவருடைய குரல் வாசித்த பின்பு வினாக்கள் விடைகள் நேரம் நடைபெறும். அந்த நேரம் முடிந்ததும் சீரவரிலே பேசலாம். அது மட்டுமல்ல, அவர்கள் மட்டுமல்ல, இங்கு எல்லா மாமன்ற உறுப்பினர்கள் எல்லா கட்சியைச் சேர்ந்தவர்களும் கள்ளக்குறிச்சி அந்த சம்பவம் குறித்து எல்லோருமே கவன ஈர்ப்பு தீர்மானம் விதி 55 கீழ் தந்திருக்கின்றார்கள். நம்முடைய அதிமுகத்தை சேர்ந்த அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், ஐயா OPS அவர்கள், வைத்திலிங்கம் அவர்கள், ஐயப்பன் உட்பட அதிமுகத்திலும் பல பேர் தந்திருக்கார்கள். அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி உட்பட தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படவில்லை. மறுக்காத பட்சத்தில் இந்த அவையில் குந்தகம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் வந்து அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ இங்க வந்து இவ்வளவு விவகாரமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஏற்கனவே முதல்வராக இருந்தவர்கள். ஆகவே கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் எதை வேண்டுமானாலும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் அவர்களுக்கு பேசுவதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று பல முறை சொன்னதுக்கு பிறகும் சட்டத்துக்கு புறம்பாக விதிக்கு புறம்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதாதைகளை கொண்டு வந்து சட்டமன்றத்திற்குள் வந்து அதை காட்டுவது சட்டத்துக்கு புறம்பானது. முதல் நாள் அன்று இப்படிப்பட்ட அனுமதி இல்லாமல் இவ்வாறு அவர்கள் செயல்படுவது வந்து நம்முடைய அவை முன்னவர் சொன்னது போன்று மிக மிக வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே இந்த சம்பவம் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த அளவில் அவர்கள் வந்து இந்த அவையினுடைய மாண்பு ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடைபெற்ற காரணத்தினால் நம்முடைய அவை முன்னவருடைய கோரிக்கையேற்று இன்று ஒரு நாள் மட்டும் அவர்கள் அவை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை மன்றத்துக்கு தெரிவித்துக் கொண்டு வினாக்கள் விடைகள். அதுபோல் நம்முடைய அதிமுக உறுப்பினர்கள், எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் பேசிய வார்த்தைகள் எதுவும் அவை குறிப்பில் இடம்பெறாது. பத்திரிகைகள், ஊடகங்கள் உட்பட அனைவருமே இந்த காட்சிகளையோ அல்லது வார்த்தைகளையோ நான் பேசியது உட்பட அனைத்தையும் நீங்கள் வெளியிடக்கூடாது என்னுடைய அனுமதி இல்லாமல் என்பதையும் இந்த அவையினுடைய மேலான கவனத்திற்கும் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொண்டு விநாயகன் 51 மாண்புமிகு உறுப்பினர் திரு SP Venkateswaran, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தருமபுரி மற்றும்